முருகன் தான் புரட்சி தலைவர் அப்படின்னு பவன் கல்யாண் சொல்றாரு. அவர் புரட்சி செய்தார் அப்படின்னு.
அந்த கதைப்படி பார்த்தா புரட்சி செய்தார் அவரு, அசுரர்களை அழிச்சாரு, புரட்சி செய்தாரு.
இப்பவும் கலியுகத்துல முருகன் வரமாட்டாரு, நம்ம தான் முருகன், அந்த வேலையை செய்யணுங்கிறாரு பவன் கல்யாண்.
யாரு வந்து வந்து பார்க்கட்டும், வந்து பாரு. பவன் கல்யாணுக்கு தமிழ்நாட்டில் என்ன செல்வாக்கு இருக்குன்னு கண்டுபிடிச்சிருவோம். இவங்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இவங்க அரசியல் தரித்திரங்கள். இன்னும் சொல்ல போனா அரசியல் அனாதைகள். இந்தியாவில் மதத்தை வச்சு அரசியல் செய்வதற்கு எடுத்த முயற்சியில நாளுக்கு நாள் தோத்துக்கிட்டே வர்றாங்க. இப்ப விசாகப்பட்டினத்துல போய் யோகா பண்றது. யோகா நீயா கண்டுபிடிச்ச? யோகாவை பற்றி பேச உனக்கு யோகியதை இருக்கா? யோகாவை பதஞ்சலி முனிவர் கண்டுபிடித்தார், திருமூலர் அதற்கு வடிவம் தந்தார். உனக்கு யோகாவுக்கு என்ன சம்பந்தம்? ஒரு வளர்ந்து வரக்கூடிய நாட்டினுடைய பிரதமர் செய்கிற வேலையா இது?
ஆனா அண்ணாமலை சொல்றாருல்ல, சாமி தான் வேணும், நிதி வேண்டாம் அப்படின்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க.
எந்த சாமி வேணும்னு சொல்றான்?
இல்ல, அவர் முருகரை சொல்றாரு.
யாரு? ஆமா, நாங்களும் சாமி தான் வேணும்னு சொல்றோம். அதானே இவ்வளவு கூட்டம் கூடுறோம். உண்டியல்ல காசு போடுறதா அண்ணாமலையா போடுறோம்.
இல்ல, நிதி வேண்டான்னு சொல்றத அவரு உதயநிதி அப்படியே சொல்றாரு.
பிரச்சாரம் செய்யட்டும், அரசியல் ரீதியாக விமர்சனம் செய். அண்ணாமலைக்கு சொல்றேன், நீங்க ஆற்றலாளர், நான் அங்கீகரிக்கிறேன். நீங்க திறமைசாலி, ஒப்புக்கொள்கிறேன். bjp கட்சி தலைவர் பதவியிலிருந்து உன்னை எதுக்கு தூக்குனான்னு இது வரைக்கும் காரணம் சொல்ல முடியுமா உனக்கு?
ஆனா அவருக்கான முக்கியத்துவம் கொடுக்குறாங்கல்ல. நேற்று மாநாட்டிலேயும் அவர் தான் பேசுறாரு.
அப்ப தமிழிசை என்ன ஆனாங்க? அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் என்ன ஆனாரு? bjp கட்சி குழு மனப்பான்மையால், உட்கட்சி பூசலால் தமிழ்நாட்டில் புழுத்து புண்ணாகி போயிருக்கிறது.